கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் குத்தம்மா, உன் காரோராக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி.
ரெட்டை செடியை கட்டி அப்படி மரத்துல தலைகீழ தொங்க போட்டேன் பாத்துக்க.
வாட் சடை?
முத அவளுக்கு வசம்ப தேய்க்கணும்டா.
இரட்டை சடை சொல்லுங்க பாப்பா.
போமா, ஒழுங்கு புக் எடுத்து படிமா. போ போ போ, நல்ல பிள்ளை. போமா போமா, புக் எடுத்து ஆ ஆ ஆ அப்படின்னு படிக்கணும். ஓகே?
இது என் வீடு.
நான் என்னமோ இது என் வீடுன்னு சின்னமா சொல்லிக்கிட்டு இருக்க. டேய், நீ ரொம்ப தாண்டா அந்த பிள்ளைகிட்ட வளைஞ்சுக்கிட்டு பேசுற. அண்ணன்னு பார்க்க மாட்டேன் சொல்லிவிட்டேன். இல்ல உனக்கு இப்ப அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுன்னு நினைக்கிறேன். டேய், நமக்கு என்ன வேலைக்காக வந்தோம், நீ அவளுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க. ஓ, டியூஷன் சாரா வந்து சேர்ந்துலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? யாருக்கு? இவளுக்கு வசம் பொண்ணே வாயில வரல, நான் இவளுக்கு ஆனான சொல்லி கொடுக்க வந்திருக்கணும். உனக்கு ரொம்ப தான் அவ மேல அக்கறை. அண்ணே இப்படி சொல்லாதீங்கண்ணே.
ஐயோ, மொத உங்க ரெண்டு சண்டை நிப்பாட்டுங்க.
பா ராஜா, நான் என்னமோ உனக்கு அம்மா பாக்க வந்திருக்க மாதிரியே பேசுறாரு. பாத்தியாடா, உன் வாயில இருந்தே வந்துட்டு அந்த புள்ள என்னன்னா உன்னை விட்டு தூரிய போல பக்கத்துல நிக்குது. அதான் நான் சொன்னேன், இந்த பிள்ளைக்கு வெக்கமே இல்லைன்னு. ஒரு ஆம்பளை பையன் கிட்ட போய் நிக்கமேங்கிற கொஞ்சமாவது வெக்கம் இருக்கான்னு பாரு. அவளுக்கு இல்ல, உனக்கே இல்ல. வாங்களே, இங்க வந்து நீங்க நில்லுங்களா. எனக்கு பொம்பளை பிள்ளைனாலே ஆகாது, நீ நின்னுக்க. அது என்னமோ தெரியலடா, இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைய பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குடா. பார்த்தாலே கோபம் பத்திக்கிட்டு வருது பாத்துக்க.
எப்போ உங்களுக்கு எப்படி? ஹலோ,
என்ன இந்த பிள்ளை உன்னை தானே கூப்பிடுது?
உன்னதான் கூப்பிட்டேன்.
ஏய், என்னன்னு கேளுடா. இருன்னு கேக்குறேன். ஹலோவா? ஏற்கனவே சொல்லிருக்க, ரெட்டை செடி தலைகீழ கட்டி இந்த தென்னை மரத்தை தொங்க விட்டேன்னு வச்சுக்கேன், தலைகீழ வவ்வால் மாதிரி தொங்கிட்டு கிடப்ப. ஏற்கனவே தேவாங்குஞ்சி மாதிரி தீயோன்னு தான் இருக்க. மேல தொங்கப்பட்டு உங்க அப்பன்னு கூட உன்னை கண்டுபிடிக்க முடியாது.
டேய், உன் பக்கத்துல நின்னு பார்த்தா யார் வேணாலும் அப்படிதான்டா தெரிவாங்க.
ஓ நக்கலு.
நக்கலா? டேய், நான் உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா.
டேயா டேய், அவன் இதுக்கு மேல விட்டு வைக்காத. அப்படி அவளை கட்டி தலைகீழ தொங்குடி.
எங்க மம்மிய கூப்பிடுவேன்.
நான் எங்க டாடியை கூப்பிடுவேன்.
இது என் வீடு.
இப்பவும் சொல்றது இது உன் வீடு தான்.
அப்ப நீங்க யாருடா என் வீட்ல இருந்து என்கிட்ட வம்பு இழுக்கிறது?
உன் வீடு உன் வீடுங்க, உன் புருஷன் வீடா?
டேய், சத்தியமா என்ன பார்த்து சொல்லு, என்ன பார்த்து மேரேஜ் ஆன பொண்ணு மாதிரியாடா இருக்குது.
சே சே, அப்படி ஒண்ணும் தெரியலடா. தெரியல, அப்படி ஒண்ணும் தெரியல. அவ குட்ட பாவடை போட்டுக்கனால அப்படி இருக்குதோ? இருக்கலாம்டா. ஏமா, உன் புருஷன் கொஞ்சம் நீல பாவடை எடுத்து தரக்கூடாது? பிசுனாரி பயிலா இருப்பான்னு நினைக்கிறோம்னு பொண்டாட்டிக்கு இத்தினோண்டு பாவடை வாங்கி கொடுத்துருக்கான்.
எப்போ நம்ம என்ன வேலையாப்பா வந்தோம்? இப்ப இந்த பாவாடை பிரச்சனை பெரிய பிரச்சனையாப்பா.
இல்லடா, புருஷன் இவ்வளவு பெரிய பங்களா கட்டி வச்சிருக்கான், ஆனா அந்த புள்ளைக்கு ஒரு பாவடை வாங்கி கொடுத்துருக்கான்னு பாரு.
ஏன் நீங்க வாங்கி கொடுங்களேன்.
டேய், நான் என்ன வாங்கி கொடுக்கணும்? டேய், நீ ரொம்ப ஃபீல் பண்ணுதியோ? அண்ணன்னு பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன். சரிம்மா, அடுத்த திருப்ப உன் வீட்டுக்கு வரும்போது பெரிய பாவடையா வாங்கிட்டு வரோம், கோவப்படாத. உன் புருஷன்கிட்ட எடுத்து சொல்லு, இனிமேல் கொஞ்சம் பெரிய பாவடையா கஞ்சத்தனம் பண்ணாம வாங்கி கொடுங்கன்னு சொல்லு.
ஆமா ஆமா, உன் புருஷன்கிட்ட சொல்லி கொஞ்சம் நீல பாவடையா வாங்கி போட்டு, இந்த அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பெரிய டவுசரா வாங்கி போட சொல்லு.
இல்லைன்னா இப்படி பண்ணுங்களேன், அந்த அம்மா டவுசரை இவங்களுக்கு போட்டா பாவாடை மாதிரி கரெக்டா இருக்கும்.
பாத்தியா என் புள்ள எப்படி பாயிண்ட் பிடிச்சான் பாத்தியா?
யாத்த நீங்க யாத்த நீங்க என் வீட்டுக்கு வந்து என்னையே இந்த மாதிரி ஓட்டுதீங்க?
இங்க பாரு, அந்த மேடத்துக்குள்ள டவுசர் வாங்கிக்க, உனக்கு நீல பாவடையா ஆயிரும்.
வாட்?
ஆமா, அவளுக்கு ஏன் இன்னும் கொஞ்சம் பெரிய டவுசர் கிடைக்கல? பழைய படத்துல எங்க ராமராஜன் தான் போட்டுட்டு வருவாரு. என்ன ராஜகிரண் போடுவாருனே? ஆமாடா, இப்ப எல்லாம் எங்க அந்த நடிகர்லாம் நடிக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மேடம் போட்டு தானே நான் டவுசரை பாத்திருக்கேன். ஏமா உன் புருஷன் வீடு தானே, ஒரு நீல ஸ்கர்ட்டா வாங்கி தானே கேட்க மாட்டேன்.
டேய், உன் மனசாட்சி தொட்டு சொல்லி, உண்மையிலே என்ன பார்த்தா கல்யாணம் முடிஞ்ச மாதிரியா இருக்குது.
இன்னும் கொஞ்சம் குட்டை பாவடையா போடு சொல்லுதேன்.
டேய், இது பேஷன்டா.
எங்க ஊர் பால்வாடிக்கு போற பிள்ளைகள் இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு போவோம். அந்த பிள்ளை ட்ரெஸ் நீ போட்டுக்கிட்டு பேச சொல்லிக்கிட்டு இருக்கா?
டேய், இது இப்படி தான் போடணும்.
ஏன் இதோட கொஞ்சம் நீல பாவாடை கிடைக்கவே இல்லையாங்க?
டேய், இது பேஷன்டா.
அதான் கேட்டேன், இதை விட நீளமா கிடைக்கலையான்னு கேட்டேன்.
அப்பா, டேய், இது பேஷன்டா, இப்படி தான் போடணும்.
அதே மாதிரி நீல பாவாடையும் போடலாம்.
அது வேற, இது வேற. எப்ப நமக்கு என்ன வேலையப்ப வந்தா?
இதான் மோனே, இந்த புள்ள வலி மறைச்சிட்டு விட மாட்டேங்குதா.
அப்ப இது புள்ள
எஸ்.
சுத்தம்டா.
சரி, அவன் நீட்டா தான் இருக்கான். அவன் ஆம்பளை பத்தியா கை கால்லாம் தெரியக்கூடாது வெளியில. அவன் எதையும் காட்ட மாட்டான்.
அப்ப நீ இதுக்கு காட்டுத?
நான் ஒன்னும் தொடர்ற அளவுக்கு பாவாடை போடலையே, நீளமா தானே ஃபேண்ட் போட்டு வந்திருக்கேன். ராத்திரி வேற எங்க தெரியுதா என்ன?
ஐயோ, படா படுத்துறானுங்களே. இந்த பசங்க ரொம்ப ராங்கு பண்ணுது. நீ உங்க கிராண்ட்பா கூப்பிடு. கூப்பிட்டா தான் முடியும். கிராண்ட்பா!
கொஞ்சம் உன் புருஷனை கூப்பிடு பாப்போம், நான் பாத்துட்டு போறேன். தாத்தால வேண்டாம், உன் புருஷனை கூப்பிடு.
ஏன் அவர்கிட்ட நீங்க உத வாங்குறதுக்கா? உத குடுக்கறதுக்கு தான் எங்க அப்பா மாதிரியே கூப்பிடுதாங்க. என் வாழ்க்கையில உங்களை மாதிரி எவனையும் நான் பார்த்ததே இல்லடா.
பார்க்கவும் முடியாதுல்ல. காட்டுக்கு சிங்கம்னா இந்த நாட்டுக்கு செம்புலிங்கம் கோட்டை.
செம்பலிங்க கோட்டை
பாப்பாக்கு தெரிஞ்சிருக்குடா நம்ம கோட்டையை பத்தி.
பாப்பாவா? வாட் பாப்பா?
ஐயோ பாப்பா, நோ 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 நோ, இந்த இந்த ஸ்கர்ட் போட்டுருக்க பாப்பா, நீ டவுசர்ல போட்டிருக்க.
டவுசரு
அப்போ டவுசரும் இல்ல, டவுசர்.
டவுசர்.
நோ நோ, டவுசர்.
யார்ட்ட நீங்க?
அத சொன்னோம்ல சோம்புலிங்கம் வம்சம்னு.
சிசிடி கேமராவே தேவையில்ல போ.
விடுறா மோனே, முழுசா நெஞ்சதுக்கு அப்புறம் முக்காடி இருக்கு செம்புலிங்க வம்சம். அது சரி, ரெட்டு சடை, உன் பேர் என்ன பேரு? டேக்கோவே. இல்லனே, நானே போது அடிக்கடி வர வேண்டியிருக்கலனே. ஏன்டா பொண்ணாட எடுத்துக்க இந்த வீட்டுல நீ?
விட்டு நீங்க வித்துருவ போலுக்க. புண்ணு நாளை முதல் வரணுங்க. ஆமா, உனக்கு தானே பொண்ணு பார்க்க வந்திருக்கேன். டேய் பொண்ணை போட்டு வந்துட்டேன்.
ஐயோ முடியலையே, இவங்க அக்க போறேன்.
ஓயாம குட்டப்பாவோட ரெட்டு சடனு கூப்பிட வேண்டியிருக்கு. அதான் அண்ணனை பார்க்க வேண்டியிருக்குல்ல. ஐஸ் வச்சு வச்சு கொடுப்போனே, நாளை முதல் உதவும் இல்ல. ஓ அப்படி சொல்லியோ, நான் வேற நீ விழுந்துட்டியோ நினைச்சிட்டேன். ஏற்கனவே அந்த ரேச்சல் மேல இறக்கப்பட்டு அலைஞ்ச, அதை இங்க வந்து விழுந்துட்டியோ நினைச்சேன். இவ கூட அந்த ஜாடை கொஞ்சம் தெரியுதா, அதான் விழுந்துட்டியோன்னு பார்த்தேன். பொண்ணா இந்த கவினுக்கா? கவி நகராதில இனி பொண்ணுங்களுக்கு இடமே கிடையாது. சொல்ல போனா பொண்ணுங்க வார்த்தை எனக்கு பிடிக்கலனே. என் இனமடா என் இனம், எனக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்கவே இல்லடா. என் இனமடா என் இனமடா.
அத்தி அப்போ நானும் பொண்ணெல்லாம் மறந்துட வேண்டியதா நினைக்க. எப்போ
டே டே மருமகெல்லாம் வரணும்டா, எங்களுக்கு தான் வேண்டாம்.
அடே இப்பதப்பா எனக்கும் நிம்மதியா இருக்கு.
டேய் மோனே,
இல்லப்பா எனக்கு இசை அம்மா மாதிரி வேணும்னு நான் கிங்ஸ பாட்டை கேட்டிருக்கேன்ல.
டேய் விடுன விடுன, நமக்கு நேத்துக்கு டேரக்டா தாத்தா ப்ரொமோஷன் நம்மனே, ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன வேணா பாத்துக்கலாம்னே. கிங்ஸனே வாக்கு கொடுத்துருக்கணும்டா. டேய் மோனே, எப்படிடா வாக்கு கொடுத்தாரு?
அது ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
டேய் அப்ப சீக்கிரம் தாத்தா வருவோம்டா.
அடச்சி டேய், நீங்க அண்ணன் தம்பியாடா?
அண்ணே நம்மளை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டா பாருனே இந்த ரெட்டை செடை குட்ட பாவாடை.
அத்தி எனக்கு பேரே வச்சுட்டானே. சத்தியமா நான் கதி கலங்கி தட்ட போனேன்.
அண்ணே விடுறா விடுறா, அவ புருஷன் நீல பாவாடை எடுத்து கொடுக்கலங்க கோவத்தை நம்மகிட்ட கட்டிட்டா. விடு விடு விடு. உன் புருஷன் உனக்கு ஒரு நீல பாவாடை தான் எடுத்து கொடுக்கலன்னு பார்த்தா வயிற்றுக்கு உனக்கு ரொம்ப சுவார்கள் போட மாட்டான் போலுக்க.
ஏன் அப்படி சொல்ற?
இல்ல என் கை தண்டி தான் இருக்காதான் கேட்டேன்.
நான் என்ன உனக்கு பொண்டாட்டியாவா வரப்போறேன்?
ஆ அந்த நினைப்பு வேற இருக்காங்க.
இல்ல ரொம்ப ஃபீல் பண்ணுதே அதான் கேட்டேன். என் புருஷனுக்கு ஒல்லியா இருக்கதா பிடிக்கும்.
எங்க அண்ணனுக்கு கூட அப்படிதான் பிடிக்கும். நீ சத்தியம் அன்னைக்கு என்ன உத வாங்கிருவ. எனக்கு பொண்ணுங்கனாலே ஆகாது.
பொண்ணுங்கனாலே ஆகாதே.
எங்க அகராதியிலே எங்களுக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்காது, எங்க பொண்ணை தவிர.
ஓ அது சரி. எவ்வளவு நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் இருமாப்பா இருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன்டா. டேய் கூடிய சீக்கிரத்துல நீங்க ரெண்டு பேரும் எவகிட்டயாவது சிக்கி சின்ன பின்ன மாதிரி சீரழிஞ்சு செங்க செவக்கல நான் இல்லையானாலே இல்ல.
இலியானாவா? டேய் அட நம்ம இலியானா போனுங்க. ஐயோ அண்ணே, அன்னைக்கு விடிய விடிய உட்காந்து பார்த்தோமே படம்.
ஐயோ என்னைய எப்பெல்லாம் வாட்டுதாடுங்க. டேய் நீங்க நடக்கிற இலியானா நான் இல்லடா.
எங்களுக்கு இலியானா அதான் மட்டும் ஞாபகத்துக்கு வரும்.
நாலு தடவை.
அதுக்காக நாங்க இலியானாலாம் பார்க்காம இருக்க முடியாதுமா? நீ அழுதுங்களுக்காக நாங்க பார்க்காம இருக்க முடியுமா?
அத்தா உங்களுக்கு பொம்பளை வாசனாலே ஆவாத போயாட்டா பாக்குறீங்க.
நாங்க எதுக்கோ பார்ப்போம்.
என்ன சத்தியமா கேட்க நீங்க அண்ணன் தம்பி தானடா?
என்ன உனக்கு அப்படி ஒரு சந்தேகம்?
சந்தேகமா தாண்டா இருக்காதான் கேக்குறேன்.
அது சரி குட்டப்பாவட, அது யார் உனக்கு?
ஆண்டி
ஓ அங்கிள் எங்க?
Uncle foreign.
ஓ ஆன்டி எங்க? அங்கிள் ஃபாரினா?
ஆத்தி இதையும் சொன்னாமன்னா இன்னும் ஏதாவது கிண்டல் பண்ணுவானுங்க. உங்களுக்கு என்ன தாண்டா வேணுங்க?
கொஞ்சம் வழி விட்டா அப்படி இடிக்காம பொத்துனாப்புல போயிருவேன்.
இல்லனா
எங்களுக்கு தான் பொண்ணு வாசனை ஆகாத. எத்தாச்சை பொண்ணுக்கு என்ன இடிச்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரே அலர்ஜி ப்ராப்ளம் வந்துடும். அப்படிதானே? டேய் அந்த பொண்ணு அங்க நிக்குது, எனக்கு இங்கேயே அலர்ஜியா இருக்குடா. பத்தியா எங்க அண்ணனுக்கெல்லாம் பொண்ணுனாலே ஆகாது.
அப்ப உனக்கு ஆகுமா?
அண்ணனுக்கே ஆகாது, எனக்கு எப்படி ஆகும்?
ஆ உனக்கு அண்ணாவே.
பின்ன என் அண்ணனுக்கு பொண்ணுனாலே ஆகாது. சும்மா பார்த்தாலே தாறுமாறா விரட்டி விரட்டி அடிக்கும் போல அவருக்கு தோணும்.
கேடுபட்ட போயிடுவலா?
இத துட்னியும்
இல்லையே.
பயம் வரும்ல.
மூஞ்சி மோரிக்கிற பாரு. வந்த வழி பார்த்து போகல, நான் எங்க தாத்தாவை கூப்பிட்டுருவேன்.
நீ உங்க தாத்தனை கூப்பிடு, எங்களுக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு.
உள்ள உங்களுக்கு என்னடா வேலை?
எங்க ரத்தமானு செக் பண்ண போறோம்.
டேய் எருமாடுடா, அது ஆஸ்பத்திரியில செக் பண்ணணும்.
அதுல ஒன்ன மாதிரி ஆட்கள் இருக்குதா? நாங்களாம் வேலை டெஸ்டிங் தான், வேலையை விடு.
முடியாது. என்ன தாண்டி எங்க வீட்டுக்குள்ள போங்கடா பாப்பா.
எங்க பாரு, இந்த பொம்பளை இதெல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியாது. எங்களுக்கு காரியம் நடக்கணும், என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஒண்ணு நீ தான் பாத்துக்கணும்.
என்ன ஆனாலும் பரவாயில்ல. டேய், நான் வழி விட மாட்டேன். போங்கடா ராஸ்கல்களா.
டேய் கவினு, அந்த குச்சத்துக்கு தூர போடுறா.
குச்சா? உங்களை தான் எங்க அப்பா சொன்னாரு. நான் குச்சா?
நான் ஊதுனாலே இந்த தென்னை மரத்துல போய் வவ்வா மேல தொங்கிட்டு கிடப்பேன். நீ ஸ்ட்ரைக் பண்ணி நாங்க போகாம இருப்போம்.
என்னோட திமிரு உங்களுக்கு? எங்க நீ ஊது நான் பறக்கணும்னு பாப்போம்.
வேணா, சொன்னா கேளு.
டேய் சொன்னல, ஊதுனா நான் பறந்துருவேன்னு சொன்னல, ஊதுனா பாக்கலாம்.
வேண்டாம், என்னை பத்தி தெரியாம நீ பேசாத, சொன்னா கேளு, வழி விட்டுரு.
முடியாதுடா, ஊது நான் பறக்கணும்னு பாக்குறோம். ஆ, இவர் ஊதி நான் பறந்துருவேனா? பாக்கலாம்டா.
நான் சொன்னா கேளு. கேட்க மாட்டேன் என்னன்னு நானே சொல்றேன். நான் ஊதுனேன்னு வச்சுக்க. இல்ல நீல ஸ்கர்ட் போட்டிருந்தா பரவாயில்ல. எங்க கிட்ட எல்லாம் வம்பு வச்சுக்கிடாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சத்தியமா உங்களை மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கலடா. உள்ளதானே போறீங்க? போங்க போங்க, எங்க தாத்தா கிட்ட மாட்டி விடுறேன்.
எவங்கிட்டையும் சிக்க மாட்டான்.
சில்லு வந்து கூட சிக்கும், இந்த சிறுத்தைங்க சிக்க மாட்டான்.
மொழிய பார்த்து கண்டு பிடிக்கிற வேண்டி. இதுக்கு மேல என் தம்பி கிட்ட பேசலாம் பழகலாம்னு நினைச்ச குட்டப்பாவோட வேலைய மாறிடும். அவன் மென்மையானவன், நான் கரடு முரடானவன். சே போடி.
வார்த்தையை அளந்து பேசுங்க சொல்லிட்டேன்.
என் தம்பி பக்கத்துல நின்னுட்டு இருக்கா. நான் கூட நல்லா நிப்பேன், நிக்கட்டுமா? நெருக்கமா நிப்பேன். தொலைச்சவன் தொலைச்சு.
அது என்ன சொல்லிட்டு போதும்? ஒண்ணு இல்ல.
டேய் மோனே, அண்ணனங்கடா.
அப்பா அதெல்லாம் வந்துருவாரே, நம்ம உள்ள போவோம்பா. அப்பா இப்ப உள்ள போனா சரியா இருக்கும்.
சரியா சொன்னடா. டேய் வா, உள்ள போயிருவோம். என்ன
அவரெல்லாம் எத்தே எப்படி நுழைஞ்சு பறக்கி வந்துருவாரு. வாங்கப்பா.
அதுக்கும் சரி.
ஏ பொண்ணு திட்டு, உனக்கு பொண்ணு பிடிக்காது.
ம் பிடிக்காது பொண்ணுங்க வார்த்தை கூட பிடிக்காது.
உன்னை பார்த்தா அவள நல்லவ மாதிரி இல்ல.
யார் சொன்ன நல்லவனே. பொம்மைக்கு சேலை கட்டி விட்டா கூட பாத்துக்கிட்டே இருப்பேன்.
அது உன் முகரையிலே எழுதிருக்கு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். என் முகையை பார்க்க முன்னாடி சொல்லிடலாம். பார்த்துதான் சொல்லணும் இல்ல, பார்க்காமலே சொல்லலாம். கெட்டவன், கேடு கட்டவன்.
போ போ போ.
முத துணி வழியை போடுங்கடி, போங்க. வந்துட்டாளுங்க.
சத்தியமா சொல்லுதேன், எவகிட்டயாவது பாசத்துக்கு நீ கெஞ்சி கால்ல கிடப்பா.
முழுமதி, முழுமதி.
அம்மா, அப்பா, என் கண்ணு கூசுதுப்பா.
தெரியுமோனே, இந்த ரூமே அப்படிதான்டா இருக்கும். அதை கொண்டு போட்டு பாரு.
எங்கப்பா? அப்பா, இவர் அப்படியே கிங்சன் அப்பா மாதிரி தான் இருக்காரு.
முழுமதி, அங்க பார்த்த ஒண்ணு ஒண்ணு நீ நீ நீ
ம், அங்க பாத்தீங்கல்ல, அவங்க தான் நாங்க.
நீங்க யாரு? டேய், நேரம் இல்ல, அவனுங்க வந்துருவானுங்க. சீக்கிரம் சரி சீக்கிரம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். யார் நீங்க?
நீங்க எங்க கிங்சன் அப்பா மாதிரி இருக்கீங்க.
முழுமதி, முழுமதி, ஐயா, முழுமதி, முழுமதி, முழுமதி. அவ முழுமதி இல்ல, எங்க வீட்டு வாரிசு. அவ பேரு இசை. முழுமதி.
அப்பா, நான் சொல்லல, பிறந்த அன்னைக்கு இசை அம்மாக்கு முழுமதி தான் பேர் வச்சிருக்கணும்.
அப்படின்னா இது நம்ம ரத்தமானே. யார் நீங்க? நான் நான் நான்
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
பாருங்களா, கூட்டு போயிருந்தோம். ஆ, நாங்க கூட்டு போட்டுமா? எங்க கூட வந்துடுறீங்களா? நான் முழு முழுமதி.
முழுமதிய பார்க்கலாம் வரீங்களா?
முழுமதி. அண்ணா என்னமோ சொல்ல நினைக்கிறாரு, அவரால் கண்டினியூவா பேச முடியல. நமக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இந்த ரூமுக்குள்ள நிக்க முடியல. என்னெல்லாமோ பண்ணுதே. இவர் எப்பவும் இங்கே இருக்காரு, பின்ன எப்படி இருக்கும்?
அப்பா, இவர் யாராவது இருந்துட்டு போட்டோம், முத இவர் இங்க இருந்து காப்பாத்தி கூட்டு போயிருவோம். இங்க இருந்து கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் இவர் யாரோ அங்க கொண்டு ஒப்படைச்சுக்கலாம். இங்க இருக்க வேண்டாப்பா, பாவப்பா. அப்பா, எனக்காகப்பா, எனக்கு என்னமோ இது கிங்சன் அப்பா பார்த்த மாதிரியே இருக்குப்பா.
ஏய் மகனே, அழகடா. உனக்கு என்ன, இப்ப இங்க இருந்து தூக்கிட்டு போனோம் அவ்வளவுதானே, விட்டு. டேய், நாங்க இருக்கும்போது கலங்கலாமாடா?
என்னமோ தெரியலப்பா, இவரை பார்த்தோன்னே எனக்கு அழுகையா வருதுப்பா.
அதுல அழ வேண்டாம்டா, நம்ம இங்க இருந்து கூட்டு போயிடலாம். அண்ணே வரீங்களா? நாங்க உங்களை கூட்டு போறோம். வெளியில அந்த அண்ணே சந்தோஷப்படுறாடா. வெளியில வரீங்களா?
வெளியில வாரீங்களா?
முழுமதி. அண்ணா, இவர் நினைப்புக்குள்ள முழுமதி முழுமதி தான் இருக்கு. இந்த நிலைமையிலும் முழுமதியை மட்டும் மறக்கலன்னா அவர் மனசுல முழுமதி எந்த அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கணும்.
முழுமதி முழுமதி.
யார் அந்த முழுமதி?
முழுமதி முழுமதி.
சரி வாங்க போலாம்.
அவர் வெளியில போலான்னு சந்தோஷப்படுறாடா. அண்ணே நீங்க யாருண்ணே? வர்மா. வர்மாவா? ஒருவேளை நம்ம ரத்தமா இருக்குமாடா? முழுமதி வர்மா. டேய், இந்த அண்ணன் என்னடா சொல்றான்? சந்தேகமே இல்லைன்னு நம்ம ரத்தம் தான். ஏன்டா அழுற? இங்க இருந்து கூட்டு போயிடலாம். அண்ணே எனக்கு எதுவுமே இது நம்ம ரத்தம் தான் தோணுதுன்னு. யாராவது இருந்துட்டு போட்டுண்டா. இங்க இருந்து முதல்ல அந்த மனுஷனை காப்பாத்தி கூட்டு போவோம். சார் கொடுமைடா, இங்க இருந்து முதல்ல கூட்டு போயிடலாம். வா, நான் தூக்குறேன், நீ யாராவது வராங்க மட்டும் பாரு. ஆ சரிங்கண்ணே. ராஜா இங்க வா, நான் உங்களை தூக்கிட்டு வரேன். முழுமதி
முழுமதி பார்க்கல, முத இங்க இருந்து போலாம் வாங்க.
முழுமதி பார்க்கலாம் வாங்க. அண்ணா நான் உங்களை இங்கிருந்து தூக்கிட்டு போறேன், கத்தாதீங்க, உங்களை காப்பாத்தி தான் கூட்டிட்டு போறேன். ஆ
ஆமாப்பா, கத்தி காட்டி கொடுத்துறாதீங்க, நாங்க உங்களை இங்க தூக்கிட்டு போயிடுறோம்.
முழுமதி கிட்ட போகலாம், சத்தம் போட மாட்டீங்களா? ஆ ஆ ரொம்ப பாவமா இருக்குடா. எந்த நிலைமைக்கு ஆளாக்கணும்னு சும்மாவே விடக்கூடாதுன்னு. யார்ட விட போறா? இந்த அண்ணனை முதல்ல இங்கிருந்து காப்பாத்துவோம், அப்புறம் போறடா என் வேலைய. கிங்ஸ் என்ன பொறுமையான தண்டனை கொடுப்பாரு. என்கிட்ட எல்லாம் அப்பெல்லாம் இல்ல, உடனே கொடுத்து கணக்கு முடிக்கணும்.
கணக்கு முடிச்சிருங்கப்பா.
முடிச்சிருவோம் அவனே, கவலைப்படாத. அண்ணே வாங்க.
ஹலோ, முத எல்லாரும் இங்க இருந்து போங்க. கத்தாதீங்க. நீங்க மட்டும் இப்ப மாட்டினீங்க உங்களுக்கு கரண்ட் சாக்கு கொடுத்து உங்களை கொன்றுவாங்க. முத இங்க இருந்து போங்க எல்லாரும். கூட வேற குட்டி பையனை கூட்டு வந்திருக்கீங்க.
போடி, உன் வேலையை பார்த்துட்டு இவங்க எப்படி காப்பாத்தி கூட்டு போகணும்னு எனக்கு தெரியும். இவ கிடக்கானே. அண்ணே நீ தூக்குன.
ஐயோ உங்களுக்கு விவரம் தெரியல, நான் சொல்றதை கேளுங்க. ஐயோ டேய் முரட்டு பசங்களா, நான் சொல்றதை கேளுங்கடா. டேய் முட்டை பசங்களா, வேண்டாம், சொன்னா கேளுங்க.
மரியாதையா போயிரு, இல்லைன்னு வச்சுட்ட.
சத்தியமா தான் சொல்றேன், வேண்டாம்.
இங்க இருந்து எங்க அண்ணன் நாங்க கூட்டிட்டு போறோம். ஏதாவது கத்தி கூப்பாடு போட்ட கழுத்து நெரிச்சிருவேன்.
டேய் உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்தாரு, அவரால இங்க இருந்து காப்பாத்த முடியல. இவரை காப்பாத்ததுல நீங்களும் லேட்டு.
என்ன உலகிட்டு இருக்கடி?
ஆமா, இது கூட ஒரு பொண்ணு வந்தா.
பொண்ணு வந்தாரா?
ஆனா அவளால உள்ள வர முடியல. அதுக்கப்புறம் இந்த இவரே மாதிரி ஒருத்தர் மீச வச்சவர் வந்தாரு. ஆனா அவர் கிட்டத்தட்ட காப்பாத்தினாரு. ஆனா எதுக்குன்னு தெரியல, மறுபடியும் இங்க வச்சுட்டு போயிட்டாரு.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வளர்த்தியா வந்தாரு. அவரால இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியல. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க இருந்து காப்பாத்தி கூட்டு போறது அவ்வளவு லேசான விஷயம் இல்ல. இப்பவும் சொல்றேன், ஒருவேளை உங்க விளையாட்டு புத்தியை பயன்படுத்தி இங்க இருந்து காப்பாத்தி கூட்டு போங்க.
நீ யாரு இவருக்கு காவலா?
இல்ல
உன் வேலைக்கு எதுன்றதை பார்த்துட்டு போடி.
சொன்னா கேளுங்க, நான் சொல்றதா உண்மை.
அவ கிடக்கடா, நான் நின்னு தூக்குறேன்.
ஐயோ சொன்னா கேளுங்க, வேண்டாம், சொன்னா கேளுங்க. இந்த திருப்பி இந்த அசோசியேஷன்ல யார் நிக்க போறேன்னு தெரியல. ஜான் எல்லாம் யாரும் ஒரு மனதா தேர்ந்தெடுக்க வேண்டாம்.
எதுக்காக ஒரு மனதா தேர்ந்தெடுக்கணும்? ஏன் நமக்கெல்லாம் திறமை இல்லையா என்ன? இந்த திருப்பு கண்டிப்பா தேர்தல் வச்சுதான் தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நாமளும் பல வருஷமா இந்த ஃபீல்ட்ல தான் இருக்கோம். நாமளும் என்னைக்குதான் காசு பணம் சமத்தியம் பண்றது? யாரும் ஜான ஒரு மனதா தேர்ந்தெடுக்க வேண்டாம். இல்ல இல்ல, இந்த திருப்பு தேர்தல் வச்சுதான் எடுக்கணும். இந்த திருப்பும் ஜான் நிப்பாரு, தேர்தலே வைக்கலாம்.
தோ ஜான் வந்துட்டாரு.
வரும்போதே ரவுடி பட்டணத்தோட வருவாரு. இத பார்த்து எல்லாரும் அவரை நாமினேஷன்ல ஜெயிக்க வச்சிருந்தோம். இந்த திருப்பு யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஏன் நம்மளால ரவுடிகளை வைக்க முடியாதா?
அண்ணன் தம்பிகளே ரவுடி வச்சிருக்காரு. ரவுடிகள் அண்ணன் தம்பியா வச்சுக்கிட்டு ஆட்டி படிச்சிட்டு இருக்காரு இந்த ஃபீல்டுல. தோக்கடிக்கலாம், தோக்கடிக்கணும் அபி, கண்டிப்பா தோக்கடிக்கணும்.
யார யாரு தோக்கடிக்கிறது?
இல்ல ஜானே, தேர்தலே.
இல்ல யாரோ இங்க தோக்கடிக்க போறதா கேள்விப்பட்டேன். இல்ல புதுசா நிறைய பேர் கிளம்பிருக்க மாதிரி இருக்குது இந்த ஜானை தோக்கடிக்கிறதுக்கு. முடிஞ்சா இந்த ஜானை தோக்கடிச்சு காட்டுங்கடா. இங்க பாருங்க, அசோசியேஷன்னா தேர்தல் வைக்க தானே செய்யணும். உன்ன மாதிரி ஈத்திர பயிலெல்லாம் இந்த ஃபீல்ட்ல இருக்கவே கூடாது. மருத்துவத்துறையில மருத்துவர்கள் எப்படி முக்கியமோ, உசுர் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கணுமோ அதே அளவுதான்டா இந்த ஃபீல்டா. ஆயிரம் கனவோடு திங்காம கொள்ளாம அவ்வாம ஒத்தொத்த ரூபாயா சேர்த்து நாளைக்கு வீட்டை கட்டிட மாட்டோமா, நாளை கழிச்சு வீட்டை கட்டிடமான்னு கனவோட தூங்கி எந்திப்பா. அவங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு நீ குறைஞ்ச பொருளை போட்டு வீட்டை கட்டி கொடுப்ப. சம்பாத்தியம் பண்ணலாம்டா, ஆனா மனசாட்சி வித்து சம்பாத்தியம் பண்ணக்கூடாது. இந்த ஃபீல்டுல இந்த கோட்டையில நான் கட்டுற கட்டிடம் தான்டா இருக்கணும். அது ஐம்பது வருஷம் இல்ல நூத்தம்பது வருஷம்னாலும் ஒரு செங்கல் கூட எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன். எவனாவது எவனாவது உள்ள வந்து நான் நின்னு ஜெயிப்பேன் இவ்வளவு போலாட்டுடா கொண்ட துண்டமாக்கிடுவேன். சார் இங்க பாருங்க, இந்த மரத்துல வேண்டாம். தேர்தல் வைப்போம், யாருக்கு ஓட்டு விழுந்தா அவங்க ஜெயிக்கட்டும்.
அதுதானே சரி.
வாயை திறந்த கண்ட துண்டமாக்கிடுவேன்.
சார், அவங்களும் இப்போ அசோசியேஷன்ல இருக்காங்க.
நேத்து வந்து ஜாயின் பண்ணிட்டா இன்னைக்கு அசோசியேஷன் மெம்பர் ஆயிடுவாளா?
தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம்.
எது பேசுற? யாருனாலும் மன்னிப்பண்டி, உனக்கு மட்டும் இந்த ஜானு கிட்ட மன்னிப்பே கிடையாது. சரி சரி, நானும் உங்க அசோசியேஷனுக்கு கட்டுப்படுறேன். தேர்தல் தானே, ஜெயிக்கலாம். ஆனா எனக்கு ஒரு பொம்பளை கிட்ட மோதிரெல்லாம் பிடிக்காது.
என்ன சொல்றீங்க?
எனக்கு ஈக்குவலா ஏதாவது ஒரு சிங்கம் நின்னா மோதுவேன். இங்க ஓநாய்கள் தான் நின்னுகிட்டு இருக்கு. ஓநாய்களை எப்படி வேட்டையாடணும்னு என் வீட்டுல இருக்க ஒரு வாரிசுக்கு தெரியும்.
இவர் என்ன சொல்றாரு?
நான் சிங்கத்துக்கூட மோதி மோதி பழகிட்டேன். ஓநாய்களை எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியாது. அதனால என் வாரிசு சொன்னுச்சு, அப்பா இந்த திருப்பு நீங்க வேண்டாம், இந்த திருப்பு நான் நின்னு ஜெயிக்கிறேன்னு என் வாரிசு களம் இறங்கிருக்கு. அதான் என் பொண்ணு நிப்பா. தங்க புள்ள வாமா.
இசையா? அவளுக்காக உசிரே கொடுப்பானுங்க, அவளை ஜெயிக்க வைக்க முடியாதா?
மன்னிக்கணும் ஜாடு, உங்க பொண்ணு இந்த அசோசியேஷன்ல இல்ல, அவங்க சர்டிபிகேட் எதுவுமே இங்க இல்லையே. எனக்கு பதிலு தான் என் பொண்ணு நிக்கா, என் வாரிசு நிக்கிறேன். என் பொண்ணுக்கு என்ன உண்டோ அத்தனையும் நான் சமர்ப்பிப்பேன். உங்களுக்கு தேவை ஆதாரம் தானே, எடுத்துருவேன்.
சார்,
என் வாரிசு தான் களம் இறங்கிருக்கு. வாமா உள்ள.
இங்க எங்க அப்பாவை எதிர்த்து நிக்கிறது யாரு?
சிங்கக்குட்டி காலத்துல இறங்கி இருக்குது. யார் ஏத்து நிக்க போறா? அத்தி ஜான் என்ன கூட ஜெயிச்சிடலாம். இவன் புள்ளையில நிப்பாட்டிருக்கான். என் புள்ளதான் இந்த ஐடியா கொடுத்தா. அப்பா உங்க தோக்கடிக்கிறதுக்கு எங்க பிளான் நடக்குது. நீங்க கண்டவங்கிட்ட தோத்து போயிடக்கூடாது. அதனால இந்த திருப்பி நீங்க ஒதுங்கிக்குங்க, நான் பாத்துக்கிட்டேன்னு என் வாரிசு என் ரத்தம் சொல்லுச்சு. அதான்.
இசை வேணிக்கினே பழிவாங்க ஆரம்பிச்சிட்டா. கொலை நடுங்குது, கை கால் நடுங்குதுங்கிறவங்க எல்லாம் இப்பவுமே விலகிட்டா நல்லது. ஏன்னா நான் இறங்கிட்டேன், இனி தோக்கடிக்காம விட மாட்டேன். தோத்து அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போகிறத விட ஆரம்பத்திலே விலகிட்டா கௌரவமா இருக்கும்.
என்ன ஜானே, இவங்க இந்த அசோசியேஷன்ல இல்லையே? நான் இருக்கேன்ல.
இது எப்படி நேத்து அசோசியேஷன்ல சேர்ந்த அவங்க தேர்தல நிக்கும் போது எங்க அப்பா காலங்காலமா இருக்காரு, அவர் புள்ள நான் நிக்க கூடாதா? அது வேற ஒண்ணும் இல்ல, எங்க அப்பாவும் ஏகப்பட்ட அசோசியேஷன்ல தலைவரா இருக்காரு. அதான் போனா போட்டோம் அப்படின்னு இந்த அசோசியேஷன்ல என்ன தலைவரா நிப்பட்டதுக்கு முடிவு பண்ணிருக்காரு. ஆ, சில பேருக்கு படிச்சு முடிச்சதோட சரி, எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்ல. அது ஒண்ணு நான் ஒண்ணு குறைஞ்சவ இல்ல. எங்க அப்பா சொல்லி கொடுத்தா இன்னும் ஒரே வருஷத்துல நானும் கத்துக்கிடுவேன்.
என் ரத்தம் சுருக்குன்னு கத்துக்கிடும். பயந்தாமொழி இல்ல, எதையும் கண்டு நடுங்காவா இல்ல.
இங்க யார் எங்க அப்பா ஏத்து நிக்கிறது? எப்ப எங்க அப்பாவை ஏத்து நிக்க நினைச்சீங்களோ அப்பவே நீங்க தோத்து போயிட்டீங்க. யாரு யார ஜெயிக்கிறது? ஆத்தி குட்டி பதினாறு அடி பாயுதே.
சான் பெத்ததாச்சே, பதினாறு அடி தானே பாயும்.
எங்க அப்பாவை வீழ்த்தணும்னா இன்னொருத்தவங்க பிறந்துதான் வரணும்.
அதுவும் என் புள்ளையோட புள்ளையாதான் இருக்கணும். இந்த ஜான் தோத்து போறேன்னா அது என் புள்ள கிட்ட மட்டும்தான், வேற எவ கிட்ட நான் தோத்து போக மாட்டேன்.
பார்க்கலாம், போட்டி ஆரம்பிக்கலாம். எங்களுக்கும் பயம்லாம் இல்ல. தேர்தல நிக்கிறதுக்கு எங்களுக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குது. அப்பா டென்ஷனே வேண்டாம்ப்பா.
வேற யாராவது முதுகுல குத்துனா கூட வலிச்சிருக்காதே.
என்னைக்குமே வெளியாட்கள் யாரும் நம்ம முதுகுல குத்துறது இல்லப்பா, கூட இருக்கிறவங்க தப்பா குத்துவாங்க. அதனால தானப்பா அதுக்கு பேரு துரோகம்.
இந்த துரோகிக்கு நீ சரியான பாடம் புகட்டணும்.
எப்போ அவங்க உங்களை தோக்கடிக்க நினைச்சாங்களோ அப்பவுமே அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டலன்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. எப்போ என் அப்பாவை தோக்கடிக்க நீங்க நினைச்சீங்களோ அப்பவே நீங்க தோத்து போயிட்டீங்க. எப்பா இந்த ஃபீல்டுல நேர்மையானவர். அவர் ஒன்னும் ஊருக்கு ரவுடி இல்ல, எங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ரவுடி. எப்பா ரொம்ப நல்லவரே. தோக்கடிக்க நினைச்சீங்கல்ல, இனி இந்த இசையோட ஆட்டத்தை பாப்பீங்க. நானும் காத்துக்கிட்டா இருக்கேன் இசை, காத்துக்கிட்டா இருக்கணும். எப்போ தோக்க போறோன்னு அது தேர்தல் ரிசல்ட் வரும்போது பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ரிசல்ட் தெரிஞ்சிடும். இப்பதான் நேர்மையானவர்னு சொன்ன ரவுடித்தனம் பணப்பழத்தை வச்சு ஜெயிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப எதுக்கு இந்த தேர்தலு? சில ஓநாய்களை விரட்டணும்னா கொஞ்சம் ஆயுதத்தை எடுத்தாதான் முடியும். இசை விடுங்கப்பா, ஓநாயினா ஊழையிட தான் செய்யும். இசை வார்த்தை அளந்து பேசு. இங்க யாரும் ஓநாயினா இல்ல. வார்த்தையை தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. ஓநாயி குள்ள நரி, அத்தனை தந்திர குணங்கள் உள்ள ஆட்கள் கிட்ட தானே சேர்ந்திருக்கீங்க.
ஜான் பொண்ணு என்னதான் சொல்றா?
தந்திர பத்தி ஏராளம் என்கிட்ட இருக்குது. உங்களை மாதிரி ஓநாய்களை எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீங்க விரிக்கிற வலையில விழாம இருக்கிறதுக்கு நான் உங்களை மாதிரி எங்கேயுமே போய் சிக்கிக்கிட மாட்டேன், மாட்டிக்கிட மாட்டேன். எனக்கு அறிவு உண்டு. இசை, நான் என்ன சொன்னேன்?
யாருக்கிட்ட?
ஓ, இந்த உலகத்துல உனக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, இங்க யாருக்கும் அறிவு இல்ல. அறிவு இருந்திருந்தா பகுத்தறிவு இருந்திருக்குமே. எங்க சேரணும் எங்க சேரக்கூடாதுன்னு குழந்தைக்கு கூட தெரியும், யார்கிட்ட சேரணும் யார்கிட்ட சேரக்கூடாதுன்னு. இங்க குழந்தை புத்தியை விட கீழான புத்தி உள்ளவங்க தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இன்னும் மூளை கொஞ்சம் வளர்ச்சி அடையல. வளர்ச்சி அடைஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்குமே. வேண்டாம் இசை, வார்த்தை விடாத.
ஏ, அவ அப்படிதான் பேசுவா. இங்க மரியாதை ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. இசை, இசை மேடம் அப்படிலாம் சொல்ல முடியாது. சக போட்டியாளர் மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
திணறு திணறு நீ திணறல.
ஹலோ மேடம், மரியாதை கொடுத்துதான் ஆகணும், புரியுதா? ஏன்னா நான் சக போட்டியாளர், ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். கொடுத்தா கிடைக்கும். அப்ப இவ்வளவு நீ பேசுனியே, நான் உண்மையை பேசுனேன். ஓ நாய் குள்ள நரின்னு சொன்னது நான் பொதுவா சொன்னேன். ஐயோ, உங்களே நினைச்சிட்டீங்களா? இல்லைன்னா அந்த பின்னாடி இருக்காரு அவரை நினைச்சிட்டீங்களா? அப்படிதான் சொல்ல நினைச்சேன். ஆனா யாரையும் நேரா சொல்லக்கூடாதுல்ல, அது நாகரிகம் இல்ல.
யா புள்ள, இன்றைக்கு இவ்ளோ போதுமா? வா தங்க புள்ள, நம்ம போலாம்.
பார்க்கலாம் இந்த தேர்தல யார் ஜெயிக்கணும். பாருங்களேன், தாராளமா பாருங்களேன். யாருடைய தயவு இல்லாம நான் இதுல ஜெயிக்கிறேன். மன்னிக்கிறேன் மேடம், யாருடைய தயவுல தான் முத உள்ளே வந்திருக்கீங்க. இவ்வளவு பெரிய அசோசியேஷனுக்குள்ள யாருடைய தயவு இல்லாம நீங்க வந்திருக்க முடியாது. நீங்களே யாருடைய தயவுல வரும்போதே எப்பா காலங்காலமா இந்த அசோசியேஷன்ல தலைவரா இருக்காரு. அவர் புள்ள நான் வரல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லையே, தப்பும் இல்லையே. Time start. மூட்டிச்சு கோட்டை. நல்ல பிள்ளையா வந்து எடுத்து சொன்னேன். சில பேருக்கு பட்டாதான் தெரியும்னா ஒண்ணும் பண்ண முடியாது, பட்டுத்தான் ஆகணும். போட வைப்பா இந்த இசை. ஆட்டத்தை பார்த்தது இல்லையே, இனி ஒவ்வொரு நாளும் பாப்பீங்க. நானும் ஒண்ணும் லேஸ் பட்டவ இல்ல, ரொம்ப ஆடாத. என்ன பொண்ணு சொல்ல உசுன்னு ஏறுது? அது வேற இல்ல, ரத்த பந்தம், ஒரே ரத்தம். உங்களுக்கு எப்படி? எனக்கு எங்க அப்பாக்குள்ள ரத்தம், அதனால தான் சட்டு சட்டுன்னு கோவம் வருது. எங்க அப்பா யாருக்கும் துரோகம் பண்ணல, யாருக்கும் துரோகம் பண்ணல. சொல்லுவாங்க அப்பம் புத்தி புள்ளைக்குன்னு. சரியாதான் இருக்குது. தேவையில்லாம வார்த்தை விடாத இசை. சில நேரம் மூடி வைக்கணும், சில நேரம் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்லணும். அப்பதான் இருத்தால இருக்கவங்களுக்கு குத்தம் குடையும். ஜெயிச்சு காட்டுறேன் இசை. எந்த எல்லைக்கு போயினாலும் நான் ஜெயிப்பேன். எந்த எல்லைக்கு வேணாலும் போங்க, எல்லை தாண்டி போயிடாதீங்க, நாரிடும் வாழ்க்கை. வயசுக்கு தகுந்தால பேசி சை. அறிவுங்கிறது நம்ம படிக்கிறதுனால இல்ல, நாம யோசிக்கிறதுல இருக்குது. படிச்சா மட்டும் அறிவு வந்துடாதே, யோசிக்கணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குன்னு யோசிக்கணும், அதுதான் நல்ல அறிவு.
தேங்காய் தொண்டுக்கு ஆசைப்பட்டு பொறிக்குள்ள போன எலி மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்க கூடாது. அது பட்டுச்சும் புரோஜனம் இல்லாம போயிரும். வாங்கப்பா போலாம். மிஸ்டர் அபி, மரியாதை தானே சொன்னேன், ரொம்ப ஓவரா போற.
கத்துன தொலைச்சு நான் தொலைச்சு.
இப்ப இவ தானே தலைவரா நிக்கா? அவ பேசினா போதும், மத்த யாரும் பேசுற அவசியம் இல்ல. பேசுவாரு. எப்பா உங்களுக்கு துணைக்கு வேணா பக்கத்துல நிக்கிற அவர் பேச சொல்லுங்களேன். இசை வேண்டா, அப்படித்தான் பேசுவேன். உண்மையை சொல்லி காட்டுவேன். உங்களுக்கு குத்துதே கொடையதே கோவம் வருதுன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன். யார் சொல்லி ஆடுறீங்களோ அவங்கள தானே சொல்ல முடியும்.
நீ இப்பவே தோத்த மாதிரிதான். பாத்தங்க புள்ள.
அப்பாவை எதுத்தா நிக்கிறீங்க, எப்படி நிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். வாங்கப்பா போலாம்.
இருட்டி உனக்கு வச்சிருக்கேன்.